நான் முதலே குறிப்பிட்டபடி நம்ம இதை வந்து ஒரு கவிதையோடு ஆரம்பிக்கிறோம். பத்மஜா ஸ்ரீராம் அப்படிங்கிறவங்க வந்து ஆனந்த கிளாஸ் இருக்காங்க. அதில் வந்து இப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இந்த நியூ இயரில் வந்து கவிதை போட்டி நடந்ததில் அவங்க முதல் பரிசு பெற்றவங்க. அவங்களுடைய ஒரு ஒரு நான்கு கவிதைகளை வந்து இப்போ சின்ன சின்ன கவிதைகள், ரொம்ப அருமையான கவிதைகள் அவங்க இப்போ நம்மளோட ஷேர் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து அறிமுகமாக இந்த மாதிரி மேடைகளுக்கு வர்றாங்க. எங்கள் குவிகம் இலக்கிய வாசலில் இந்த மாதிரி புதுசாக வர்றவங்களை ஒரு மேடைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான குறிக்கோள். ஸோ அதுபடி பத்மஜா ஸ்ரீராம் அவர்கள் இங்கே வருகிறாங்க. அவங்கள்ட்ட கொடுக்கணும்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். முதன் முதலில் எனக்கு இந்த வாய்ப்பளித்த திரு சுந்தரராஜன் மாமா அவர்களுக்கும் திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கும் மிக்க நன்றி. முதல் கவிதை. பொதுவாக திருமணமான பெண்களுக்கு எப்போதுமே இரண்டு மனங்கள் இருக்கும். கணவன் வீட்டில் இருக்கையில் தாயை பற்றியும் தாய் வீட்டில் இருக்கையில் கணவனை பற்றியும் எண்ணிக்கொண்டிருப்போம். அதை பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு.
அனுபவ அனுபவ கவிதை.
ஆமா, அனுபவித்து எழுதியிருக்கிறேன்.
அனுபவம் வந்து வார்த்தைகளாக வருது.
தலைப்பு என்னே படைப்பு. கவிதை. தாய் வீட்டில் தங்கி அளவளாவி அனுபவிக்க மகள் மனம் இயங்குகையில் கிடைக்கிறது ஓர் வாய்ப்பு. அகவை தொன்னூற்றிலும் அயராத அன்பு பொழியும் அழகு பாட்டி தள்ளாமை தழுவிடினும் தன் பேத்திக்கு உணவு பரிமாற தவறவில்லை. பிணிகள் பல இருப்பினும் பிடித்த பலகாரத்தை செய்து தந்து ஊட்டுவாள் அன்பின் ஆதாரத்தை. இன்று தங்கிவிட்டு நாளை செல்லலாமே எனும் தந்தையின் பரிவு மனதினுள் கொட்டி கிடந்தும் வெளிக்காட்ட தெரியாத அன்புடன் அமைதியாக அண்ணா. எதையும் பகிர எங்கிருந்தோ அந்த சகோதரியாய் உடன்பிறவா உற்ற தோழியாய் அண்ணி. வார்த்தைகள் கிடைக்காது திணறடிக்கும் அன்புடன் வாரி அணைக்கும் அம்மா. இப்படி மனங்கொள்ளா மகிழ்ச்சியுடன் உன்னதமான உணர்வுடன் இன்பமாய் இருக்கையில் மணாளனை நினைத்தும் மனம் ஏனோ தவிக்கிறது. கிளம்புகையில் கனக்கிறது இதயம். உணர்வுகள் சிதற மனமோ உதற விடை பெற்றதும் அருவி என பொழிகிறது கண்ணீர். மகள் துப்பட்டாவில் துடைக்கிறேன். அங்கு அம்மா தன் சேலை தலைப்பில் துடைத்திருப்பாள். சிரிக்கிறேன். கணவன் வீட்டில் தாய்க்கும் தாய் வீட்டில் கணவனுக்கும் ஏங்கும் பெண் என்ன ஒரு விசித்திர படைப்பு. அடுத்ததாக நான் சிறிய வயதில் எழுதிய முதன் முதலாக எழுதிய என் தாய்க்காக எழுதிய ஒரு கவிதை
வச்சுக்கோங்க.
அம்மா. இது நான் ரொம்ப சின்ன வயசுல இருக்க எழுதினது. அம்மா, ஆச்சரியமாக உள்ளது. இறைவனுக்கு எப்படி தெரியும் நீ எனக்கு வேண்டும் என்று? நான் உன்னில் உருவான ஜீவன், உன்னை எனக்கு பரிசளித்தான் தேவன். நீ என்னை பெற்றெடுத்தாய், பாலூட்டி வளர்த்தாய், அன்பு சொற்களில் மகிழ்வித்தாய், என் விருப்பங்களை மதித்தாய், நல்லவற்றை போதித்தாய். அதனால் தானோ நீ என் தாய்.
உன் அன்பும் அரவணைப்பும் இன்றி நான் இல்லை, அதனால் சொல்கிறேன் இறைவனுக்கு நன்றி. நீ எனக்கு மட்டும் தாய் இல்லை, உன் மாமியாருக்கு அன்புடன் பணிவிடை செய்கையில் அவளுக்கும் தாயாகிறாய். உன் கணவர் வருந்தும் காலங்களில் ஆறுதல் கூறி அரவணைக்கையில் அவருக்கும் தாயாகிறாய். நீயோ எனக்கு அன்னை, உன் மனதளவில் நீ முட்டுவாய் விண்ணை. உன் தூக்கம் தொலைத்து என்னை தூங்க வைத்த நாட்கள், உன் பசி மறந்து எனக்கு உணவளித்த நாட்கள், உன் மனச்சோர்வு மறைத்து என் உடல் சோர்வு நீக்கிய நாட்கள், உன் கண்ணீர் விடுத்து என் கண்ணீர் துடைத்த நாட்கள், இவை அனைத்தையும் வரும் காலங்களில் திருப்பித் தர எண்ணுகிறேன் நான் உன் தாயாக மாறி. அடுத்தது, நம் அனைவருக்குமே நமது அம்மாவிடம் அப்பாவிடம் தவிர நமது பாட்டியிடமும் ஒரு தனி பரிவும் ஒட்டுதலும் இருக்கும். இதை யாரும் மறுக்க முடியாது. இதற்கு நானும் விதிவிலக்கல்ல. என் மதுரா பாட்டியுடன் நான் வாழ்ந்து கொண்டாடிய நாட்களின் சிறு தொகுப்பு. தலைப்பு மதுரா பாட்டி. அகவை தொன்னூற்றிலும் அகலாத அன்பு காட்டி அகமகிழ்ந்த அழகு பாட்டி. பிணிகள் பல இருப்பினும் பேரன் பேத்திக்கு பிடித்த பதார்த்தத்தை செய்து தந்து காட்டுவாள் அன்பின் யதார்த்தத்தை. வேண்டாம் என மறுத்தாலும் வயோதிகம் தன் தெம்பை மறைத்தாலும் அடுத்தவர் உணவருந்துகையில் பரிமாறத் தவறியதில்லை அவள். இன்னும் சொல்ல போனால் பரிமாறாமல் விட்டதில்லை அவள். அவள் எத்தனை மருந்து உண்டாலும் அவள் கையால் ஊட்டிவிடப்படும் தீபாவளி மருந்து, அதில் நாங்கள் மகிழ்ந்து மறந்திடுவோமே அன்றைய விருந்து. பட்டாசுக்கும் புத்தாடைக்கும் காத்திருப்பது மாறி பாட்டி ஊட்டும் மருந்திற்காக காத்திருத்தலே தீபாவளி என ஆயிற்று. அன்று அவளுடன் விளையாடிய பல்லாங்குழியில் நாங்கள் தோழிகளானோம். இன்று அவளது பாச பல்லாங்குழியில் நாங்கள் விழுந்து சோழிகளானோம். அவளுடன் தாயம் விளையாடுகையில் எங்களின் காயம் மறந்தோம். பரமபதம் ஆடுகையில் பரமானந்தம் அடைந்தோம். பாட்டி, இன்று நீ பரமபதம் அடைந்து விட்டாய், நாங்கள் விளையாடுவதில்லை. உணவு அருந்துகையில் ஒரு வெறுமை, கலகலப்பில் ஒரு கை குறைந்துதான் போயிற்று. தாத்தாவுடனான பூலோக வாழ்வை தொடரத்தான் மேல்லோகம் சென்றாயோ? நிரப்ப முடியாத இவ்வெற்றிடத்தை நீ விட்டு சென்ற ஆயிரம் ஆயிரம் நினைவுகளைக் கொண்டு நிரப்ப முயலுகிறோம். மதுரா பாட்டி என்றும் எங்கள் மனத்தினின்று உதிரா பாட்டி. இன்று எனது கடைசி கவிதை. ஆஹ் பொதுவாக திருமணமாகி வேலைக்கும் செல்லும் ஒரு பெண்ணுக்கு தன் தாயை காண வார இறுதி விடுமுறை நாட்கள் மட்டுமே கிடைக்கிறது. திருமணத்திற்கு முன் தினமும் பார்த்திருப்போம். திருமணமான பின் அதுவும் வேலைக்கு செல்வதால் வார இறுதிகளில் மட்டுமே பார்க்கிறோம். தன் தாயின் பிறந்த நாளுக்கு தன் உணர்வுகளையே பரிசாக சமர்ப்பிக்கிறார் அந்த தொகுப்பு. தலைப்பு பிறந்த நாள் பரிசு.
உன் பிறந்த நாளுக்காய் எழுதுகையில் நினைக்கிறேன் பரிசென்ன கொடுப்பதென்று. உண்மை உரைக்கிறேன், எனக்கு கிடைத்த மிகச்சிறந்த பிறந்த நாள் பரிசு நான் பிறந்த அன்றே கிடை கிடைத்து விட்டது உன் உருவத்தில். அம்மா, நிதமும் காலை கடிகாரம் பார்க்கையில் நினைக்கிறேன், கடிகாரம் போல் சுழன்றல்லவா எங்களை தயார் செய்வாய் நீ. காலையில் அவசர சமையல், கை சுட்டுக் கொள்கையில் அழுகிறேன். நீ சுட்டு கொண்டாலும் உணவுடன் புன்னகையையும் பாசத்தையும் பரிமாற தவறியதில்லை. மதிய உணவுக்கு கட்டிய சோற்றை மறந்து செல்கையில் நினைக்கிறேன், உன்ன நீ மறந்தாலும் ஞாபகமாய் எனக்கு உணவு கட்டித்தர மறந்ததில்லை. வீட்டை பூட்டிச் செல்கையில் திரும்பி பார்க்கிறேன், நின்று கையசைக்க இல்லையே நீ. வார இறுதி வருகையில் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. இருபது ஆண்டுகள் உன்னின்று கிடைத்த அரவணைப்பை இந்த ஓர் நாளில் ஆசை தீர உணரப் போகிறேன் என. பிரிதலும் சுகம்தான். ஏனெனில் நான் உணர்வது பிரிவு மட்டுமில்ல, நான் உன்னில் காட்டிய பரிவும் தான். இப்படி என் எல்லா செயல்களிலும் சந்தோஷங்களிலும் தேவைகளிலும் எதிர்பார்ப்புகளிலும் நிறைந்திருக்கிறாய் நீ. முடியவில்லை எனது உணர்வுகள் இத்துடன் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வாரம் முழுவதும் காத்திருப்பு.